நம்ம பார்க்க போகிறது 12th maths 7th chapter example 7.7ல் கோள வடிவில் உள்ள ஒரு ஊதுபையில் காற்றினை வினாடிக்கு 1000 சென்டிமீட்டர் கியூப் எனும் வீதத்தில் நாம் ஊதினால் ஆரம் 7 சென்டிமீட்டர் எனும் போது ஊதுபையின் ஆரத்தின் மாறுபாட்டு வீதம் என்ன? மேலும் மேற்பரப்பு மாறுபாட்டு வீதத்தையும் கணக்கிடுக. இப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு கோள வடிவத்தில் ஒரு ஊதுபை இருக்குது. அதில் காற்று பார்த்தீங்கன்னா ஒரு வினாடிக்கு இப்போது 1000 சென்டிமீட்டர் என்னும் வீதத்தில் வந்து ஊதுறாங்க. அதனுடைய ஆரம் வந்து 7 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இதை வச்சு ஆரத்தோட மாறுபாட்டு வீதத்தையும் அதோட மேற்பரப்பு மாறுபாட்டு வீதத்தையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போது ஊதுபைனாவே இப்போ கோள வடிவத்துக்கு நமக்கு கொடுத்துட்டாங்க. அப்போது கோள வடிவ ஊதுபையின் கன அளவு ஃபார்முலா நமக்கு தெரியுமா? V equal 4 divide by 3 pi r cube கன அளவு. அப்போது அதுபடி இதை எடுத்து எழுதும் போது இதுவா ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க ஆரத்தின் மாறுபாட்டு வீதம். இப்போ வகை இல்லாமல் இதை இப்போ ஆரம் வந்து 7. அப்போது ஆரை பொறுத்து வகையிட எழுதினாலும் ஓகே, இல்லைனா தேவையில்லை, ஆப்ஷனல். சரிங்களா? இப்போ ஆரை பொறுத்து வகையிடும் போது என்ன வரும்? டிஆர் டிவைட் பை டிடின்னு வருமா? இப்போது இந்த டிஆர் டிவைட் பை டிடி இதனுடைய வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ டிஆர் டிவைட் பை டிடியோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கும் போது இப்போது வி கோள வடிவ ஊதுபையின் கன அளவு 4 divide by 3 pi r கியூப்னு கொடுத்துருக்காங்களா? இது கூட மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? அப்போ இங்கே என்ன வரும்? டிவி டிவைட் பை டிடின்னு வருமா? இதுக்கு மேலே உடனே நீங்கள் எழுதிக்கோங்க. டிஐ பொறுத்து வகையிட. சரிங்களா? டிஐ பொறுத்து வகையிடும் போது, இப்போ டிஐ பொறுத்து வகையிடும் போது 4 divide by 3 pi r cube, sorry pi r square. இப்போ 4 பை சரிங்க 4 divide by 3 pi r cube. அப்போ அந்த பைன்றது அப்படியே வரும். இப்போ இந்த ஆர் கியூப் இருக்குது பார்த்தீங்களா? இது வகையிடும் போது என்ன வரும்? இந்த அடுக்கில் இருக்க 3 முன்னே வந்துருமா? அப்போ 3 இன்ட்டு 6 மேலே என்ன வரும்? லெஸ் பண்ணும்போது 2ன்னு வருமா? அப்போ உங்க என்னாகும்? 3 இன்ட்டு 6 ஸ்கொயர். சரிங்களா? இன்ட்டு டிஆர் டிவைட் பை டிடின்னு வருமா? ஈக்குவல் இப்போ உங்கள் டிவி டிவைட் பை டிடி என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? 1000 சென்டிமீட்டர் கியூப் கொடுத்துருக்காங்களா? அப்போ இதுக்கு பதில் இங்கே வெளியே அப்ளை பண்ணிக்கலாமா? 1000 இட்டு ஈக்குவல் அந்த வகுத்தில் இருக்கிற 3க்கும் பெருக்கல் இருக்கிற 3 கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்குது? 4 pi r square dot dr divide by டிடின்னு வருமா? இப்போது 1000 ஈக்குவல் 4 பை. இப்போ ஆர் வந்து கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? ஆரம் 7 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஆர் வந்து இங்கே நம்ம 7 அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது 7 ஸ்கொயர் அப்படியே வந்துடும் dot dr divide by dt. இப்போ 7 ஸ்கொயர் பண்ணால் 7 7 49.
அப்போது 1000 ஈக்குவல் 4 பை இன்ட்டு 49 டாட் டிஆர். இப்போ இந்த டாட் வந்து பெருக்கல், சரிங்களா? டிடி. இப்போது 1000 ஈக்குவல் இப்போ 4உம் இந்த 49உம் 4 பை இன்ட்டு 49. இந்த டேர்ம் ஃபுல்லாக நமக்கு பெருக்கல் இருக்குது. அப்போ இந்த டேர்ம் இங்கே வந்து பெருக்கல் இருக்கிற அந்த டேர்ம் இந்த பக்கம் வருமா, வகுத்தலில் வருமா? இப்போ டிவைடட் பை 4 பை இன்ட்டு 49ன்னு வருமா? இந்த பக்கம் என்ன வரும்? டிஆர் டிவைட் பை டிடி மட்டும் வரும், சரிங்களா? அப்போ கேன்சல் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு 4 அடிச்சிடலாம். ஒரு நாள் நான்கு, 10ல் நாலு ரெண்டுக்கு என்ன 8, மீதி 2, ஐநாங்க 20, இந்த 0 அப்படியே வந்துருமா? இப்போ இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ என்ன வரும்? 250 டிவைட் பை 49 இன்ட்டு பைன்னு வருமா? Equal dr divide by dt. மாற்றி எழுதிக்கோங்க. Dr divide by dt equal 250 divide by 49 pi. அப்போது கோளத்தின் பரப்பு பார்த்திங்கன்னா, இப்போது கோளத்துக்கான மேற்பரப்பு, சரிங்களா? நம்ம கண்டுபிடிச்சது வந்து ஆரத்தின் மாறுபாட்டு வீதம். இங்கே வந்து எடுத்து எழுதிக்கலாம். ஆரத்தின் மாறுபாட்டு வீதம் ஈக்குவல் 250 டிவைட் பை 49 பை, சரிங்களா? பார்த்தீங்கன்னா இது மேற்பரப்பு மாறுபாட்டு வீதம் கேட்டிருக்காங்களா? அப்போ அதுக்கான ஃபார்ம் பற்றி நமக்கு தெரியும். S equal 4 pi r square சதுர அலகுகள், சரிங்களா? இப்போது இதையும் இப்போ சேம் டிஐ பொறுத்து வகையிட போகிறோம். டிஐ பொறுத்து வகையிட. இப்போ டிஐ பொறுத்து வகையிடும் போது நம்ம எப்படி எடுத்து எழுதுவோம்? இப்போது டிஐ பொறுத்து வகையிடும் போது இதை நம்ம எப்படி எழுதுவோம்? DS divide by dt equal 4 pi. இப்போ இந்த ஆர் ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா? இது வகையிடும் போது 2 ஆர்னு எழுதுவோமா? மேலே 2ல் 1 லெஸ் பண்ணால் 1, 1 மேலே போடலாம் 1 தான், போடலாம் 1 தான். டாட் டிஆர் டிவைட் பை டிடின்னு வருமா? Equal 4 pi into 2 r. R என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? 7ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ இந்த ஆருக்கு பதில் 7 அப்ளை பண்ணிக்கலாமா? டாட் இப்போ டிஆர் டிவைட் பை டிடி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 250 டிவைட் பை 49 பையா அப்ளை பண்ணிக்கலாமா அதுக்கு பதிலுங்க? இப்போ பாருங்க, இதை கேன்சல் பண்ண முடியுமானா இங்கே பை வந்து பெருக்கல் இருக்கா, இங்கே வகுத்தில் இருக்க கேன்சல் ஆயிருமா? அதுக்கு இங்கே 7 இருக்குது, 49 இருக்குது. அப்போ ஒரு 7 7 7 7 49ன்னு வருமா? மீதி இருக்கிறது நம்ம எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். அப்போது 4 இன்ட்டு 2, 1 தான் இருக்குது, 1 இன்ட்டு 2 தான், சரிங்களா? இன்ட்டு 250ன்னு வருமா? டிவைட் பை என்ன இருக்குது? 7ஆ எடுத்து எழுதிக்கலாம், சரிங்களா? இப்போது 4 இன்ட்டு 2 8, 8 இன்ட்டு 250 பெருக்கும்போது பாருங்கள், 25 இன்ட்டு 8, 8 5 40, 0 மீதி 4. இப்போ 8 இன்ட்டு 2 16, 16 4 20. இப்போ இங்கே ஒரு 0 0 போட்டு 2000. அப்போ 8 250 பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? 2000. சரிங்களா? 2000 டிவைட் பை இந்த 7 அப்படியே வந்துடும். இப்போ இது சென்டிமீட்டர் ஸ்கொயர் பர் வினாடி. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.